இந்த தொண்டை மண்டலத்தில் இருக்கக்கூடிய அத்தனை சிவாலயங்களிலும் கைலாயத்திலே இருக்கக்கூடிய பார்வதி தேவி சிவபெருமானுடைய அந்த ஆகமங்களை எல்லாம் இறைவன் உபதேசம் செய்ய அந்த ஆகமங்களை எல்லாம் கற்று இறைவர் இந்த ஆகமத்தினாலே தான் பெற்ற பேறு யாது என்று கேட்கின்ற பொழுது பார்வதி தேவியார் அவர்கள் நாமளா இருந்தா என்ன பதில் சொல்லியிருப்போம்னு தெரியாது. மொத்த ஆகமத்தையும் கற்றுக் கொடுத்துட்டு சாமி ஒரு கேள்வி கேட்டா நாம் என்ன செய்வோம்? நமக்கு தெரிஞ்ச ஆகமத்திலிருந்து ஏதாவது ஒரு சில பாடத்தை நம்ம ஒப்பிப்போம். ஆனா பார்வதி தேவி இறைவனிடத்திலே அந்த ஆகமத்தை கற்றுக்கொண்ட பேர் என்ன என்று கேட்கின்ற பொழுது பார்வதி தேவியார் அவர்கள் மிகவும் தெளிவாக இந்த ஆகமத்தை எல்லாம் கற்றதனுடைய பயன் சிவபூஜை செய்வதே என்பதை, சிவபெருமானை சிவபூஜை செய்வதே என்று மொழிகிறார்கள். அப்பொழுது இந்த சிவபூஜை செய்வதற்கு நான் ஆசைப்படுகிறேன், அதனால நான் இப்போ சிவபூஜை செய்யணும்னு கேட்ட உடனே பார்வதி தேவிக்கு இணங்க சிவபெருமான் இந்த தொண்டை நாட்டிலே இந்த கம்பையாற்றங்கரையிலே இருக்கக்கூடிய மாமரத்தினுடைய வேரிலே நாம் இருப்பதாக சொல்லி கைலாயத்திலிருந்து அனுப்புகிறார். அப்படி அனுப்புகின்ற பொழுதுதான் இங்கே வந்து எல்லா மாமரத்தினிடத்திலேயும் தேடியும் கிடைக்கல. நம்மளா இருந்தா என்ன செய்வோம்? சாமி ஏமாத்திட்டாருன்னு சொல்லிட்டு பேசாம கைலாயத்துக்கே போயிடுவோம். ஆனா பார்வதி தேவி அப்படி செய்யல. இந்த சிவபெருமானை நாம் தேடினால் கிடைக்க மாட்டார் என்பதை நன்கு உணர்ந்து அந்த சிவபெருமானை அந்த ஐந்தெழுத்து மந்திரத்தை ஓரிடத்திலே அமர்ந்து ஜெபித்துக் கொண்டிருக்கிறார்கள். அப்பொழுது அந்த மாமரத்தினுடைய வேரிலே இறைவன் தோன்றியதாக சொல்லப்படுகிறது. அப்படி தோன்றிய அந்த இறைவனுக்கு நாளும் சிவபூஜை செய்வது பார்வதி தேவியாருடைய கடமையாக இருக்கிறது. சிவபெருமான் இந்த பூஜையை சோதிக்கணும்னு நினைக்கிறார்.
அப்போ இந்த கம்பையாற்றங்கரையிலே ஒரு ஏழு கடலையும் பொங்கி எழச் செய்தது போல ஒரு வேகத்திலே இந்த ஆற்றங்கரையிலே அந்த நீரான வெள்ளமானது கரை புரண்டு ஓடுகிறது. அப்பொழுது இந்த மாமரத்தின் கீழே இருந்த அந்த சிவலிங்கமானது எவ்வளோ தடுத்து போராடியும் அந்த நீரின் வேகமானது தடைபடவில்லை. உடனே இந்த லிங்கத்தை காப்பாற்ற வேண்டும் என்பதற்காக அந்த லிங்கத்தை அணைத்து பிடிக்கிறார்கள். அதுதான் குழைந்த நாதர் என்று அவருக்கு பெயர். பார்வதி தேவியார் அணைத்து பிடித்த உடனே அந்த சிவபெருமான் அட்ட வீரட்ட செயல்களை செய்த சிவபெருமான் அந்த லிங்கத்திலே குழைந்து குழைந்து காணப்படுகிறாராம். அப்படி அந்த கைகளை எல்லாம் பதிந்து விழும்படியாக இறைவன் அந்த லிங்கத்தை குழைந்து காட்டினார். அப்படி அந்த கைவிரல்கள் பட்ட அந்த லிங்கமானது இந்த இடத்திலே இருப்பதாக இந்த வரலாற்றிலே நாம் அறியப்படுகிறது. அதுதான் இப்போ அம்மையார் அவர்கள் அந்த வரலாற்றினை படிக்கின்ற பொழுது இந்த லிங்கத்தின் திருமேனியிலே கை சோடு ஆனது பார்வதி தேவி வழிபட்ட அந்த கைச்சோடு இருக்கிறது என்பதனை நாம் அறிந்து வழிபாடு செய்ய வேண்டும். இப்படிப்பட்ட ஒரு அற்புதமான தலத்திலே இந்த மாதிரி நிறைய இடங்கள்ல பார்த்தீங்கன்னா சிவபூஜை பார்வதி தேவியானவர் ஒவ்வொரு ஆலயங்களிலும் இருக்கக்கூடிய அந்த சிவலிங்கத்தினை நாம் நன்கு உணர்ந்து உணர்ந்து இந்த சிவபூஜையை செய்ததனுடைய பலனை நாம் பெறலாம். அப்படிப்பட்ட இந்த அற்புதமான இந்த தலத்திலே திருஞான சம்பந்த பெருமான், திருநாவுக்கரசர் பெருமான், சுந்தரர் பெருமான் அத்தனை பேருமே வந்திருப்பாங்க. வந்து இறைவனை பாடியிருப்பாங்க. ஆனால் நமக்கு கிடைத்தது ஒரே ஒரு பதிகம்தான். அதுவும் திருஞான சம்பந்த பெருமான் இந்த தலத்திலே ஒரே ஒரு பதிகம் மட்டும் வேழக்குறிஞ்சி பண் என்கின்ற அமைப்பிலே அமைந்த ஒரு பதிகத்தை அருளி செய்திருக்கிறார். அந்த பதிகத்தை நாம ஒரு வழி நான் பாடிடுறேன், அதே வரியை நீங்க மீண்டும் பாடணும். ஏன்னா அடுத்த வரி எப்படி அமைச்சிருக்காங்கன்றது தெரியாது. அதனால் அந்த ஒரு வரியை பாடும்போது அதே வரியை நீங்கள் மீண்டும் பாடுனீங்கன்னா கேட்கறதுக்கு நல்லா இருக்கும்.